ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இது தயிர், இது லெமன். பொடுகு பிரச்சனை நிறையா பேருக்கு லேடிஸ்க்கு அதிகமாக இருக்கும், ஜென்ஸுக்கும் இருக்கும். நமக்கெல்லாம் இந்த பொடுகு தலையில் இருக்கிறனால அதிகமாக அங்கே பாருங்கள் ஸ்கின்னு அதிகம் இந்த மாதிரி பிம்பிள்ஸ் அதிகம் வரும் நிறைய. அப்போ நான் எங்கள் அக்காட்ட கேட்டேன், எங்கள் அக்கா சொன்ன ரெமெடி தான் இது. தயிரும் அரை லெமனும் எடுத்துக்கோ, எடுத்து யூஸ் பண்ணினா கண்டிப்பாக அது நல்லா கேட்கும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஐயோ லெமன்லாம் ஹேருக்கு போட்டால் ஹேர் என்ன ஆகும், ஹேர் தாங்காதுல்ல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு செட் ஆனுச்சு, நீ யூஸ் பண்ணி பாரு, செட் ஆனால் யூஸ் பண்ண, இல்லைனா விட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் அவுட் ஆனனால இது நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முடியும். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு ஹேர் சின்ன கம்மியாக தான் இருக்குது, ஹேர் இவ்வளோ தான் இருக்கும் ஹேரு. உங்களுக்கு லாங் ஹேர்னால் தயிர் நிறையாவே சேர்த்துக்கலாம். தயிர் நிறையா சேர்த்துக்கிட்டாலே நல்லது தான். ஆனால் இதுக்கு மெயினாக வந்து நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். எனக்கு இன்றைக்கி வீட்டில் இந்த தயிர் தான் இருந்துச்சு. நான் பசுமாட்டு பால் தான் அதிகம் யூஸ் பண்ணுவேன். அந்த தயிரை நான் புளிக்க வச்சு அதே யூஸ் பண்ணிக்குவேன். பசுமாட்டு பால் கிடச்சிச்சின்னா அதில் தயிர் போட்டு அதை நல்லா புளிக்க விட்டு அதை யூஸ் பண்ணுங்கள், அது இன்னும் நல்லது. எனக்கு இன்றைக்கி இதுதான் கிடச்சிது. ஸோ அதனால் இதை எடுத்துக்கிட்டேன் நான். லெமன் மட்டும் எடுங்க போதும், ஃபுல் லெமன் வேண்டாம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால். அதே மாதிரி சில பேருக்கு இது ஒத்தும் போகலாம், சில பேருக்கு இது ஒத்து போகாமையும் போகலாம். ஒவ்வொருத்தரோட உடம்பு பொறுத்து தான். கண்ணில் பட்டுருச்சு. ஒவ்வொருத்தர் உடம்பு பொறுத்து தான். ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு ஹீட்டாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு கூலிங்காக இருக்கும். ஒவ்வொருத்தரோட உடம்பு பொறுத்து தான். ரொம்ப எடுத்து சில பேருக்கு இது சளி கூட பிடிக்கும். எங்கள் அக்கா இது ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது சளி பிடிச்சிச்சின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு தலை வலிச்சிச்சின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே பிடிக்கல. எனக்கு இது ஒத்து போச்சு. எனக்கு அந்த அப்பா அந்த பிரச்சனை வந்து எனக்கு ஒரு நல்ல தீர்வு கிடச்சிச்சு. நம்மளால அந்த பெயின் கடி பிரச்சனைலாம் தாங்க முடியாது. அது நைட்டில் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா நமக்குலாம் சுத்தமாக பிடிக்காது. நல்லா நமக்கு லைஃப்லேயே தூக்கம் தான் மெயின். அது அந்த தூக்கத்தையும் நம்ம கெடுக்குதுல்ல. ஹாஃப் லெமன் போட்டுக்கிட்டேன். இப்போ இது புளிச்ச தயிராக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் இது ஒரு புளிப்பு தன்மை, அப்புறம் லெமனு, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். புளிக்காத தயிர் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த இதோட இது கம்மியாக இருக்கும். பொடுகு இருக்கும், லைட்டாக இருக்கும். ஃபுல்லாக போகும்லாம் சொல்ல முடியாது, லைட்டாக இருக்கும். இது வந்து நான் எனக்கு எப்போல்லாம் பொடுகு இருக்கோ அப்போல்லாம் இதை நான் எடுத்துக்குவேன். கண்டிப்பாக இதை நான் போடுவேன். எனக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் ஹேருக்கு. சரி ஓகே, இப்போ வந்து ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஹேர் வந்து இப்படி நடு இது எடுத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு லேயராக எடுத்து அப்படியே அப்படி தேய்ச்சிக்குவேன். லைட்டாக, ரொம்ப போட்டு தர தர தரன்னு தேய்ச்சிடாதீங்க, சும்மா லைட்டாக. நிறைய பேர் வந்து இதை நல்லா சீப்பால் நல்லா ஃபஸ்ட்டு அந்த பொடுகெல்லாம் நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் இது லெமன் போடுவாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து முடிக்கு டேமேஜ் கொடுக்குற மாதிரி. நாமளே முடியை டேமேஜ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸ்லாப் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிரும். நான் எனக்கு ஒத்து போனது தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஒத்து போனால் இதை யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. எனக்கு பெருசாக இதில் எதுவும் ஒரு பாதிப்பும் வரல, எதுவும் இது பண்ணல. அதே மாதிரி முடி கொட்டாது. நமக்கு டேண்ட்ரஃப் இருந்தாவே முடி கொட்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு டேண்ட்ரஃப் இருந்தாவே முடி கொட்டும். பொடுகு அதிகம் இருக்குது அப்படின்னாவே முடியை தான் முன்னு நம்ம அதிகம் அதை வேற நம்ம நம்ம நகத்தால் நிறைய அப்படி நம்ம இது பண்ணுறோம். அப்போ என்னாகும், முடி வந்து கொட்டும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பேக்கிங் போட்டோம்னா முடி கொட்டுறது கொஞ்சம் கம்மியாகும். மெயினாக எனக்கு இதில் முடி கொட்டலை, இதெல்லாம் கொட்டலை. எனக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடச்சிச்சு. நல்லா ஹேருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஹேருக்கு போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ஒன் சைடு போட்டாச்சு, நெக்ஸ்ட் சைடு எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நான் ஃபுல்லாக ஹேருக்கு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். தயிர் இவ்வளோ மீதி இருக்குது. இது ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக அது ஃபுல்லாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயிர் ரொம்ப நல்லது தான் ஹேருக்கு. ஃபுல்லாக ஹேர் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என் ஹேர் ஃபுல்லாக போட்டாச்சு. இது யாராவது ஒருத்தர் நமக்கு போட்டு விட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்குன்னா நல்லா மசாஜ் கொடுப்பாங்க. மசாஜ் கொடுக்கணும் இதுக்கு கண்டிப்பாக. அதே மாதிரி மசாஜ் கொடுக்கும்போது இந்த இதில் தான் பண்ணணும், நெகத்தில் பண்ணாதீங்க. இதில் நல்லா அப்படி மசாஜ் கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அக்கா போயிட்டு போட்டு விடுவாங்க, நல்லா மசாஜ் பண்ணிவிடுவாங்க. குளிச்சுட்டு வந்த உடனே நல்லா ஒரு தூக்கம் வரும். இங்கே தான் எனக்கு அந்த பொடுகு பிரச்சனை அதிகம். அதே மாதிரி பொடுகு இருந்தால் தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். பொடுகு இருக்குது உங்களுக்கு, ரொம்ப எனக்கு பிப்பாக இருக்குது, பொடுகு தொல்லையை தாங்க முடியல அப்படிங்கும் போது இதை போடுங்க. கொஞ்சமாக இருக்குது, கம்மியாக இருக்குன்னா லெமன் கம்மி பண்ணிக்கோங்க. லெமன் கம்மி பண்ணிட்டு கூட தயிர் சேர்த்திட்டு போடலாம். கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எடுத்து இந்த மாதிரி ஒரு கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுலேருந்து அப்படியே நீர் நீராக வரும். ஏன்னா தயிர் போட்டிருக்குல்ல, அது ஒரு மாதிரி நீர் நீராக வரும். ஒரு கால் மணி நேரம் இல்லைனா இருபது நிமிஷம் வச்சுருந்துட்டு போய் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகுதா இல்லைன்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நல்லா மசாலெல்லாம் பிச்சுக்கும். குளிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா முடி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். நாளாக நாளாக அந்த டேண்ட்ரஃபே இருக்காது. குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள் ஹேர் சூப்பராக இருக்கும். ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலை குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சமாக சீரம் போட்டு சிக்கு எடுத்தாச்சு. இப்போ ஹே ஹேர் நல்லாயிருக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஓகே பாய். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. பாய்.